Welcome to Mani Talkies. Pallavi Anu Pallavi இது வந்து மணிரத்னம் அவர்களுடைய முதல் திரைப்படம், கன்னட திரைப்படம். இந்த படத்தை பற்றி பாலுமகேந்திரா சார் வந்து ஒரு ரேடியோவில் வந்து ஒரு பேட்டி கொடுத்தது கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஸ்கிரிப்டை ரெடி பண்ண பிறகு வந்துட்டு இவர் வந்து மணிரத்னம் அவர்கள் வந்து பாலுமகேந்திரா சாரை தான் பார்க்க போயிருக்காரு. அவர் வந்து ஆக்சுவலாக வந்து அவர் பார்க்க போனது இந்த ஸ்கிரிப்டை கொடுத்துட்டு அவரை டைரக்ட் பண்ண சொல்லலாம்னு சொல்லி தான் போய் பார்க்க போயிருக்காரு. ஸ்கிரிப்டை கொடுத்துட்டு வந்துட்டார். ஆனால் அந்த படித்து பார்த்தப்ப அந்த ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப அதாவது நீட் அண்ட் பெர்ஃபெக்டாக ரொம்ப நல்லா இருந்ததுனால வந்துட்டு அவரே வந்து மணிரத்னத்தை சொல்லியிருக்காரு, இந்த ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நீயே டைரக்ட் பண்ணலாம், நான் வேணால் கேமராமேனாக வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன பிறகு அப்படியே ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் இந்த பல்லவி அனுபல்லவி. உண்மையிலே வந்து ஃபஸ்ட்டு படமே வந்துட்டு ஒரு சாதாரண கதை தான். ஆனால் அதை வந்துட்டு ஒரு தெளிவான ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் பண்ணியிருப்பாப்புல. அந்த ஃபஸ்ட்டு படத்தில் பண்ண அந்த அனில் கபூர் கேரக்டர் அப்படியே வந்துட்டு மௌனராகம் படத்தில் வந்து கார்த்திக் படத்தை வந்து யூஸ் பண்ணியிருப்பாப்புல. காட்சிகள் பூராமே அப்படியே வந்து அந்த மௌனராகம் படத்துலேயே இருக்கும். அந்த கன்னட படத்தில் இருந்த காட்சிகளும் மௌனராகம் படத்துலேயே வந்து அப்படியே பயன்படுத்தியிருப்பார். அதேமாதிரி வந்துட்டு ஒரு துருதுருன்னு இருக்கிறது, லவ்வை வந்து பிடிவாதமாக வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து வாங்குற ட்ரை பண்ணுற விஷயங்கள் காட்சிகள் பூராமே வந்து இந்த படத்தில் பயன்படுத்தியிருப்பார். அதே மாதிரி இளையராஜா தான் இந்த படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. இது வந்து பாடல்கள் பூராமே வந்து டைட்டில் மியூசிக்லேருந்து பிஜிஎம் முதற்கொண்டு சாங்ஸ் முதற்கொண்டு எல்லாமே வந்துட்டு இதில் பயன்படுத்த எல்லா விஷயங்களும் வந்து பின்னாடி உள்ள தமிழ் படங்களுக்கு வந்து இளையராஜா வந்து பயன்படுத்தியிருக்காரு. படம் வந்து ஒரு போர் அடிக்காத ஒரு நல்ல ஒரு திரைப்படம் தான் உங்களுக்கு. கதை வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு கதை. அதாவது வந்து இவன் வந்துட்டு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, பணக்காரன், பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு, பார்த்தவொன்னு ஒரு பொண்ணை பிடிச்சிக்கிறது, வலுக்கட்டாயமாக வந்துக்கிட்டு லவ் பண்ண ஆரம்பிக்கிற. அந்த பொண்ணும் நாளடைவில் வந்து இவனை லவ் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்போ வந்துட்டு இவன்ட்டு ஒரு கண்டிஷன் போடுறார், இவன் பொறுப்பற்ற முறையில் இருக்கிறனால நீ வந்து நம்ம எஸ்டேட்டை போய் பாரு, ஒரு வருஷம் இரு, அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து அந்த பொண்ணை நீ லவ் பண்ணுற மாதிரி எனக்கு புரிஞ்சதுன்னா அது ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இவன் அங்கே வந்து போயிடறான் எஸ்டேட்டை பார்க்குறதுக்கு. அங்கே போனால் லட்சுமியோட அறிமுகம் கிடைக்கிது. அவங்க தான் அந்த கேரக்டர் வந்து அனு கேரக்டரு. அவங்க வந்துட்டு கணவனை பிரிஞ்சு வந்து கணவனுடைய மிஸ் பிஹேவியர்னால் வந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு 10 வயசில் ஒரு பையன். இப்போது அணுவுடைய அறிமுகம் கிடச்சி அவங்களோட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறான். அங்கே போன பிறகு கூட வந்துட்டு இவன் வந்துட்டு நான் லவ்வரை வந்து நான் மறக்காமல் வந்துட்டு டெலகிராமில் வந்துட்டு I love யூலாம் சொல்கிறான். அது எப்படின்னா I love யூங்கிற வார்த்தையை வந்து 100 தடவை வந்துட்டு டெலகிராமில் அதை போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்து வந்து போஸ்ட் பண்ணுற அளவுக்கு இவனுக்கு வந்து அந்த முதல்ல ஆரம்ப கட்டத்தில் வந்து அந்த லவ் வந்து இறுக்கமாக தான் இருக்குது. ஆனால் அந்த லட்சுமியுடைய கேரக்டர் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்ச பிறகு, அந்த பையனுடைய நட்பு கிடைச்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த பொண்ணுடைய நினைவே வந்து வந்து மறக்க ஆரம்பிக்கிறான். ஆரம்பத்தில் வந்து இந்த அளவுக்கு நம்ம லவ் பண்ணவன் திடீர்னு வந்து மறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து அவனை பார்க்க வரான். இப்போது அந்த லட்சுமி கூட இவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறத பார்த்துட்டு அவள் வந்துட்டு தன்னுடைய படிப்பை வந்து ஃபாரினில் போய் கண்டினியூ பண்ணுறதுக்காண்டி போகிறா. ஆனால் இதோட படம் முடியல, இன்னும் இருக்குது. அது என்ன கிளைமேக்ஸ்னு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஒரு ஒரு பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் உங்களுக்கு. இந்த படத்தை வந்துட்டு ஒரு 50 கிலோமீட்டர் தாண்டி வந்து எங்கள் ஊரில் போய் நான் ஃப்ரெண்டோட சேர்ந்து பார்க்க போனேன். என்னென்னா இந்த மௌனராகம் அந்த நாயகன் படம் வந்த பிறகு மணிரத்னம் மேலே ஒரு பிரியம் உண்டாச்சு எனக்கு. அப்போ வந்துட்டு போஸ்டரில் வந்துட்டு நாயகன் மௌனராகம் படத்தின் இயக்குனர் மணிரத்னத்தின் முதல் திரைப்படம் பல்லவி அனுபல்லவின்னு சொல்லி போஸ்டரே அடித்து போட்டிருந்தாங்க. அதனால் போய் அங்கே போய் பார்க்க போனோம். அங்கே போனால் வந்துட்டு ஒரே ஒரு ஷோ ஓட்டிட்டு தூக்கிட்டானுங்க. அந்தளவுக்கு ஆடியன்ஸ் வராதனால. அது மாதிரி இப்போ வந்து எப்படி தூக்குறாங்களோ அது அன்றைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து கன்னட படம் அங்கே இருக்கிற ஜனங்களாம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க இல்லையா. பட் வந்து இது வந்து நீங்கள் வந்து பார்க்கணும், யூடியூப்பில் இருக்குது. அவர் படம் ஃபஸ்ட்டு படம் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி இந்த படத்தை அவசியம் நீங்கள் பார்க்கணும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.